பெற்ற குழந்தைகள் தான் உயர்ந்த சொர்க்கத்தின் முத்துக்களாக இருக்கின்றன. ஒரு மோமின் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் அவனுடைய பிள்ளைகளின் கையில்தான் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. ஏனென்றால் அந்த பிள்ளைகள் இவனின் துவாவாக உருவாகும் போது அப்பிள்ளைகள் செய்யக்கூடிய அளப்பெரிய நலப்பணிகள், இன்னும் சேவைகள், நல்ல பண்புகள் தந்தையை சார்ந்ததாக, தாயை சார்ந்ததாக பிற மக்களால் சிலாகித்து சொல்லப்படுகிறது. அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, குழந்தைகள் கல்வியாளர்களாக திறமையானவர்களாக உருவாவது என்பது காலத்தின் கட்டாயம். ஒரு காலம் இருந்தது, உழைப்பை நம்பி மக்கள் இருந்தனர். ஆனால் இப்புள்ள காலகட்டம் பெரும்பாலும் அறிவை நம்பித்தான் இருக்கிறது. அந்த அறிவும் ஞானமும் குழந்தைகளுக்கு அதீதமாக இருக்கிற பட்சத்தில் அப்பிள்ளைகள் எதிர்காலத்தில் மிகச்சிறந்தவர்களாக உருவாவதற்கு அந்த அறிவு ஞானம் ஒரு பெரும் காரணியாக இருக்கிறது. அந்த அறிவு ஞானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபாவோடு உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். பெற்ற குழந்தைகள் தான் உயர்ந்த சொர்க்கத்தின் முத்துக்களாக இருக்கின்றன. ஒரு மோமின் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் அவனுடைய பிள்ளைகளின் கையில்தான் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. ஏனென்றால் அந்த பிள்ளைகள் இவனின் துவாவாக உருவாகும் போது அப்பிள்ளைகள் செய்யக்கூடிய அளப்பெரிய நலப்பணிகள், இன்னும் சேவைகள், நல்ல பண்புகள் தந்தையை சார்ந்ததாக, தாயை சார்ந்ததாக பிற மக்களால் சிலாகித்து சொல்லப்படுகிறது. இன்னும் துவா செய்யக்கூடிய அருமையான பிள்ளைகளை ஒருவன் பெற்றுவிட்டானேயானால் அல்ஹம்துலில்லா, அதைவிட ஒரு சிறந்த பாக்கியம் எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் அந்த துவா வாழ்க்கையில் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு பிறகுள்ள கபருடைய அந்த ஹாலத்தையும் தொடர்கிறது. அதற்கு பிறகுள்ள நீதி விசாரணையிலும் தொடர்கிறது. அதற்கு பிறகுள்ள உயர்ந்த சொர்க்கம் நரகம் வரைக்கும் தொடர்கிறது என்று சொன்னாலும் அது மிகையான வார்த்தை அல்ல. அப்பிள்ளைகளுடைய துவா அந்த அளவுக்கு வீரியமும் வேல்யூபிளும் ஆனது. அந்த துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக பிள்ளைகளை நாம் எப்படி உருவாக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த ஒரு அற்புதமான துவாவைத்தான் நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து மிக அதிகப்படியான ஒரு தர்பியத்தோடு இந்த துவாவை சொல்லித்தாருங்கள். மற்ற துவாக்கள் ரப்பி ஜித்னி இல்மா என்ற போன்ற துவாக்கள் எல்லாம் அதிகம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், சொல்லிக் கொடுத்திருக்கலாம். இந்த துவாவையும் நீங்கள் சேர்த்து, இந்த துவாவையும் அதோடு சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கட்டாயம் கற்றுக் கொடுக்கும் போது அப்பிள்ளைகள் கல்வியுடன் கூடிய ஒழுக்க சீலர்களாக மாறிப்போவதை, கல்வியுடன் கூடிய பண்பாளர்களாக மாறிப்போவதை, உங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இதய கனிகளாக மாறிப்போவதை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும் சகோதரர்களே. சரி, பேச்சை நான் அதிகப்படுத்தாமல் துவாவிற்கு வருகிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலவாத்து மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஸலவாத்தில் தரூதே இப்ராஹிம் மிகச்சிறந்தது. அப்படி இல்லையா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம், இதை மூன்று முறை ஓதிக்கொண்டு திரும்பவும் அவுது பிஸ்மியை சொல்லி இந்த துவாவை ஓதுங்கள். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். ரப்பே, எனக்கு ஞானத்தை அன்பளிப்பாக தா, என்னை நல்லோர்களோடு சேர்த்து விடு. இதுதான் துவாவின் அர்த்தம். பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளை எப்படியாவது ஓத வைத்து விட வேண்டும். நீங்கள் உட்கார்ந்து இதை ஓதி கொண்டிருக்க முடியாது. உங்கள் ஞானத்திற்காக நீங்கள் ஓதலாம். உங்கள் பிள்ளைகளின் ஞானத்திற்காக அவர்களைத்தான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓத வைத்து விட வேண்டும். நீங்கள் கற்றுக் கொடுக்கறது இல்லையா? ஏபிசிடி கற்றுக் கொடுக்கறது இல்லையா? தமிழ் பாடங்கள் கற்றுக் கொடுக்கறது இல்லையா? எத்தனை கஷ்டமான பாடத்தை நீங்கள் புரிய வைத்து விடுகிறீர்கள் அல்லவா? எந்த கஷ்டமும் இல்லாமல் அற்புதமான முறையிலே உங்களுக்கு அல்லாஹ்வால் ஞானம் புகட்டப்பட வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானம் புகட்டப்பட வேண்டுமாயின் நீங்கள் அப்பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. அல்லாஹ் வெற்றியடைய செய்வானாக. உங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பிள்ளைகளையும் மிகச்சிறந்த சாலிகான அறிவாளிகளாக ஆக்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கற்றுத்தந்த எனக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.